எந்த காரியத்தையும் எந்த பொருளையும் யாரையும் நேசிப்பதாக இருந்தாலும் சரி, அதிலேயும் எல்கை கடந்து விடக்கூடாது. வெறுப்பதாக இருந்தாலும் சரி, அதிலேயும் எல்கை கடந்து விடக்கூடாது. அப்படி எல்கை கடந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பிந்திய காலகட்டத்திலே அதை குறித்து ரொம்ப வருத்தப்படுவோம், அதை குறித்து பின்னால் ரொம்ப கவலைப்படுவோம். தனிப்பட்ட மனிதர்களானாலும் குடும்பங்களானாலும் சமூகமானாலும் பிறருடைய தொடர்புடைய எந்த காரியமானாலும் சரி. எனக்கு ஒரு கணவன் மனைவி அவர்களை பற்றி தெரியும். கல்யாணம் முடித்த புதுசில் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. நமக்கு மத்தியில் இனிமே என்ன ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுறது, வாடா போடான்னு பேசிக்கிடுவோம், ஆம்பளையும் பொம்பளையும் தான் வாடா போடான்னு பேசிக்கிறோன்னு தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு அது என்ன ஆச்சு, கல்யாணம் முடித்த புதுசில் அப்படி சொல்லும் பொழுது வாடா அப்படின்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப அன்பினுடைய உச்சத்தில் சொல்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. போக போக பார்த்தா நாலு பேருக்கு முன்னால் வச்சு வாடா போடான்னு பேசினா என்ன ஆகும்? அதுக்கப்புறம் இவங்களுடைய மரியாதை குறையுது. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அப்படி சொல்லும் பொழுது ஒரு குற்ற உணர்ச்சியும், நாம தானே சொல்லி கொடுத்தோம், பின்னால் நம்மளே வருந்துறமே அப்படி மாதிரி ஒரு நிலையும் ஏற்படுது. அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, அதிலேயும் எல்கை கடந்து விடக்கூடாது. எல்கை கடந்துருச்சுன்னா நம்முடைய மகிழ்ச்சி பின்னால் குறையும், வருத்தங்கள் கூடிவிடும். அது மாதிரி வெறுப்பும் கூடிவிடக்கூடாது, வெறுப்பும் கூடிவிடக்கூடாது. வெறுப்பும் கூடிருச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய நிலையும் அப்படித்தான். அன்பிலாவது இன்று ஓரளவு கட்டுப்பாடு இருக்குதுன்னு சொல்லலாம், வெறுப்புல எல்லாம் கட்டுப்பாடே கிடையாது. ஒரு ஆளை பிடிச்சா போதும், அட்டையப்பா அவர் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இல்லைன்னு இருக்குது. ஆனால் அவர் பிடிக்கலன்னா அவன் பேரை கூட முன்னால் சொல்லாது, அவன் ஜனாசா கூட நான் போக மாட்டேன், அவன் அப்படி இப்படின்னு சொல்லி, சுஹானல்லாஹ், மனித வாழ்க்கையிலேயே யாரையும் இந்த அளவுக்கு வெறுக்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு வெறுப்பினுடைய உச்சத்திலே ஆகிவிடுகிறார். அருமையானவர்களே, இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் புத்திசாலிகள். வாழ்க்கையில் எந்த காரியமாக இருந்தாலும் அன்பிலும் சரி, அது மாதிரி வந்து வெறுப்பிலும் சரி, சில நேரங்களில் நம்மளை பிடிக்காமல் இருக்கலாம் ஒரு ஆளுக்கு சில காரண சில காரணங்களால். இது அல்லாஹ் ரசூலுடைய காரணமாக இருந்தால் அது நல்லது, பாராட்டத்தக்கது. பிடிக்காமலும் இருக்கலாம், பிடித்தவர்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதனுடைய ஒரு எல்கையை, அதனுடைய ஒரு வரம்பை கடந்து விடாமல் இருக்க வேண்டும். இதை புரிந்தவர்கள்தான் புத்திசாலி. காரணம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கிற மாதிரியே காலம் நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு இருக்கிற மாதிரியே வாழ்க்கையினுடைய நடைமுறை நாளைக்கு இருக்காது. ஒரு காலம் இருக்கும், அடுத்த கட்ட கட்டத்திலே அது மாறும். எதுவும் நடக்கலாம். இந்த காலத்தில் ரொம்ப பிரியமாக இருக்கிறார், நாளைக்கு அவர் விரோதியாக கூட மாறலாம். இன்னைக்கு விரோதியாக இருக்கிறவங்க நாளைக்கு ரொம்ப நேசர்களாக கூட மாறலாம். அல்லாஹு தாலா அருள்முறையிலே சொல்வானே, அசான் துஹிப்பு ஷையன் ஒவ்வ ஷர்ருல் லக்கும், நீங்கள் ஒரு காரியத்தை பிரியப்படுகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு நல்லதல்ல. ஒரு காரியத்தை நீங்கள் வெறுக்கிறீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நல்லது. வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு விளங்காது, அல்லாஹ் எல்லாத்தையும் விளங்கினவன் சொல்றான். அதனால் காலங்கள் மாறும் பொழுது, ஆஹா நாம் அப்படி செய்திருக்க வேண்டியதில்லையே, இப்படி ஆகியிருக்க வேண்டியதில்லையே என்று நமக்கு தோன்றும். சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து வெறுப்புல எல்லாம் வந்து நிதானம் கடந்து விடுகிறோம், எல்கை கடந்து விடுகிறோம், நியாயங்கள் நீதியெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது. அல்லாஹ் சொன்னான், வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு யஅதிலு. ஒரு ஆள் மேலே உள்ள வெறுப்பினால, ஒரு சமூகத்தின் மீது உள்ள வெறுப்பின் காரணத்தினால் மனிதர்களை உங்களை பாவத்தின் மீது உங்களை தூண்டிவிட வேண்டாம். நீதம் எல்கை கடந்து, நீதி கடந்து நீங்கள் போய்விடக்கூடாது. எல்கை கடந்து போய்விடக்கூடாது, அந்த பாவத்துக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. எதிலு, எந்த காரியமாக இருந்தாலும் நியாயமாக இருங்க. சண்டையே வந்து பிரிஞ்சாலும் கூட அவருடைய நட்பை மறக்க முடியாதுங்க. நல்ல மனுஷன், நீதியாக இருந்தார், நியாயமாக இருந்தார், உயர்ந்த குணம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நட்பும் பிரியமும் அல்லாஹு தாலா நேசிக்க வேண்டியவர்களோடு நல்ல நேசத்தையும் தந்தருள வேண்டும். எதை வெறுத்து வாழணுமோ அதை விட்டு விலகி வாழணும், தௌஃபீக் தரணும். அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு பெரிய நியாமத்து தான். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து பெரிய கொடுங்கோலன், பல சஹாபிகளை கொன்றவன். ஆனால் சில சில நல்ல காரியத்தையும் செய்திருக்கிறான். ஒரு தடவை எதிர்த்து அப்துல்லா இப்னு உமர் அல்லாஹ் இடத்துல ஒரு ஆள் வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இருக்கிறானே, அவன் அநியாயக்காரன், நாசமாக போகிறான் அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு இப்னு உமர் அல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆள் வந்து அக்கிரமம் செய்து விட்டார் என்ற காரணத்தினாலே அவரை பற்றி புறம் பேசுறது அல்லாஹ் ஒன்றும் ஹலாலாக்கல்லன்னு சொன்னாங்க. ஒரு ஆள் அவர் சில தவறுகள் செய்திருக்கிறார், தவறு செய்துகிறார் என்ற காரணத்தினாலே, அவர் ஏதோ பாவம் செய்கிறார் என்ற காரணத்தினாலே அவரை பற்றியெல்லாம் நீங்கள் புறம் பேசுறது ஹலாலுன்னு நல்லா ஆக்கி வச்சிருக்கிறானான்னு கேட்டாங்களா இப்னு உமர் அல்லாஹ் தஆலா. அது அவர் விஷயம், அவருக்கும் ரப்புக்குள்ள காரியம். ஏதாவது இருந்தா இருந்தால் அவர்கிட்ட போய் சொல்லலாம், இது தவறு, இது நல்லது இல்லைங்கன்னு அவர்கிட்ட வேணும் சொல்லலாமே தவிர, அதனால நாம் அவரை பற்றி புறம் பேசுவதை மார்க்கம் நமக்கு ஹலாலாக்கி வைக்கவில்லைன்னு சொன்னாங்க. நட்பினுடைய நேசத்தினுடைய உச்சம் பாவத்திலே கொண்டு போய் சேர்க்கிறது. வெறுப்பினுடைய உச்சம் என்பது நீதி தவறுவதில் கொண்டு சேர்க்கிறது.